மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு தொடரில் இருக்கின்றோம். மாதாவை பற்றி ஒவ்வொரு நாளும் ஒரு அரிய செய்தியை உங்களுக்கு மரியன்னைக்கான போர் சேனல் தந்து கொண்டு வருகிறது. அன்பானவர்களே, இந்த வரக்கூடிய ஆறு வீடியோக்கள் மாதா ஜபங்களை பற்றி இருக்கும். மிக முக்கியமான மாதா சம்பந்தப்பட்ட ஜபங்களை பற்றி, அதனுடைய வரலாறுகளை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இன்று முதல் வீடியோவில், இந்த தொடரின் முதல் வீடியோவில் மிக நம்மோடு மிகவும் சம்பந்தப்பட்டிருக்கின்ற அருள் நிறைந்த மரிய ஜபத்தை பற்றி நாம் இன்றைக்கி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க அப்படின்ற இந்த ஜபம் கத்தோலிக்க உலகத்தில் மிக மிக அதிகமாக ஜபிக்கப்படுகின்ற ஜபம். அதனுடைய வரலாறு தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஜபத்தினுடைய ஆரம்பம் எது, எப்போ இது தொடங்குனுச்சு அப்படின்னா, பிதாவாகிய கடவுள் கபிரியேல் தூதர் மூலம் தேவ அன்னையை வாழ்த்தினார். அதுதான் இந்த ஜபம். இது மனிதர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட ஜபம் அல்ல, மாறாக பிதாவாகிய கடவுளால் நமக்கு தரப்பட்ட ஜபம் இது. ஆரம்பத்தில் இந்த ஜபம் பார்த்தீங்கன்னா ஒரு பகுதியாக தான் இருந்திருக்கு. பிறகு ரெண்டு பகுதியாக இது ஆக்கப்பட்டு முழுமையான ஒரு ஜப வடிவமாக இது நமக்கு தரப்பட்டிருக்குது. இது இந்த ஜபம் பார்த்திங்கன்னா முதல் நூற்றாண்டிலிருந்தே இது மக்கள் இது ஜபிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. இந்த அருள் நிறைந்த மரியே வாழ்க அப்படின்ற இந்த ஜபத்தை ஆறாம் நூற்றாண்டில் பார்த்திங்கன்னா திருப்பலியினுடைய வருகை பாடலாக, என்ட்ரன்ஸ் ஆன்டிஃபோனா இந்த இந்த ஜபம் இருந்திருக்குது. அருள் நிறைந்த மரியே ஜபம் அப்போலேருந்து இது இருந்திருக்குது. துவக்க சங்கீத பாடலாக இந்த அருள் நிறைந்த மரியே ஜபம் இருந்திருக்குது ஆறாம் நூற்றாண்டிலேயே. பன்னெண்டாம் நூற்றாண்டில் இந்த ஜபம் மேற்கத்திய நாடுகளில் பரவ துவங்கி மக்களால் இது ஜபிக்கப்பட்டிருக்குது பன்னிரெண்டாம் நூற்றாண்டில். அதற்கு பிறகுதான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஜபம் இப்போ இருக்கிற ஒரு வடிவத்தை அடைஞ்சிருக்குது. முதல் பகுதி பார்த்திங்கன்னா, அதாவது அருள் நிறைந்த மரியாயை வாழ்க, கர்த்தருமுடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியும் ஆசிர்வதிக்கப்பட்டதே அப்படின்றது தான் முதல் பகுதி. இந்த முதல் பகுதி மட்டும் பனிரெண்டாம் நூற்றாண்டில் உருவாகிருக்குது. அதுதான் இந்த இந்த ஜபமாக சொல்லியிருக்காங்க. பிறகு பதினைந்தாம் நூற்றாண்டில் தான் நாம் இப்போ சொல்லிட்டு இருக்கிறோம் இல்லையா, அச்சிஷ்ட மரியாயே சர்வேஸ்வருடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் அப்படின்னு முடிக்கிறோம் இல்லையா. அது பனி பதினைந்தாவது நூற்றாண்டில் தான் வந்திருக்குது, சேர்க்கப்பட்டிருக்குது. ஆக இந்த இரண்டு பகுதி ஜபம், அந்த முதல் பகுதி பன்னிரெண்டாவது நூற்றாண்டிலும், இரண்டாவது நாம் சொல்கிற பகுதி பதினைந்தாவது நூற்றாண்டிலும் உருவெடுத்திருக்குது. இப்போது இருக்கின்ற வடிவத்தை ஆயிரத்தி ஐநூறு ஆவது வருடங்களுக்கு பிறகுதான் இப்போ இருக்கிற மாதிரி அது முழுமை அடைஞ்சிருக்குது இந்த அருள் நிறைந்த மரியே ஜெபம். ஆக இந்த ஜெபம் பார்த்திங்கன்னா மிக அழகான ஜெபம், மாதாவிற்கு மிகவும் பிடித்த ஜெபம் இது. ஜெபமாலையில் இதை தான் செய்ய சொல்லி மாதா நம்மளை கேட்குறாங்க. இந்த ஜெபம் ஜெபமாலையை ஜெபிங்க, ஜெபமாலை ஜெபிங்கன்ட்டு எல்லா காட்சிகளிலும் மாதா சொல்கிறது இந்த ஜெபத்தை தான். இதை சொல்ல செய்ய சொல்லி தான் நம்ம கேட்குறாங்க. ஆக எத்தனை முறை இதை ஜெபிச்சாலும் அத்தனை முறையும் மாதாவிற்கு மிக மிக பிடித்தமான ஒரு ஒன்றாக இருக்கும். ஆக மாதாவை நேசிக்கின்றவர்கள், மாதாவை தங்களுடைய தாயாக, அரசியாக, தங்களது உள்ளத்து தலைவியாக ஏற்றுக்கொண்டிருக்கின்ற மக்கள் இந்த ஜபத்தை சொன்னால் மாதா மிகவும் மகிழ்வார்கள் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு இந்த ஜபத்தை நம்ம அடிக்கடி சொல்லுவோம். அன்பானவர்களே, மீண்டும் இன்னொரு மாதா சம்பந்தப்பட்ட ஒரு ஜபத்தை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.